வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உன் எண்ணத்தின் நிலையை அறிந்து கொண்டால் நீ உன்னை அறிந்து கொண்டாய் என்பதுதான் பொருள் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒன்றுக்கொன்று இணைந்துள்ள தன்மையதை எண்ணும் போதே எண்ணமே அனைத்திற்கும் மூலமாகும். இன்பதுன்ப, வெறுப்பு வெறுப்பு, உயர்வு தாழ்வு எண்ணத்தின் நாடகமே பிரபஞ்ச ரகசியங்கள் அனைத்துக்கும் ஈரே பெட்டி. எண்ணமே இல்லை எனில் ஏதுமில்லை, எண்ணத்திற்கு அப்பாலும் ஒன்றுமில்லை என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி நாம மனித எண்ணத்தை தூய்மையா வைத்து கொண்டோம் என்று சொல்லி சொன்னா பேராசை இருக்காது, சினம் வராது, கவலையும் இருக்காது. அந்த நான் யார் என்ற அந்த உணர்வோடு நாம் வாழலாம் என்று சாமிஜி நமக்கு இந்த தற்சோதனை என்ற எண்ணம் ஆராய்தலை கொடுத்திருக்கிறாங்க. சாக்ரடீஸ் சொல்லும்போது உன்னையே நீ அறிவாய் என்று சொல்லி சொல்றாங்க. எண்ணம்னா என்ன? சாமி சொல்லுவாங்க, ஆன்மாவின் செயல்களும் அனுபவங்களும் தான் மனம் எனப்படுகிறது. மனதினுடது ஒரு இயக்க சிறப்பை குறித்து அதையே எண்ணம் என்றும் சொல்லுகிறோம். எண்ணுதல் கணித்தல் என்றாகி எண்ணம் தோன்றுகிறது என்று சாமிஜி எண்ணத்துக்கான விளக்கம் கொடுப்பாங்க. ஆன்மா கோடானு கோடி உயிர்த்துகள்கள் சேர்ந்த கூட்டு இயக்க தொகுப்பு தான் இந்த ஆன்மா என்னும் அந்த பருவுடல். அது செயல்களும் அனுபவங்களும் தான் மனமெனப்படுகிறது. செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் நம்முடைய மனதில் ஒரு ரெக்கார்டட் கேசட்டாக இருக்குது. அவ்வப்போது ஒவ்வொரு எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கு. நம்ம உடல் தேவையை ஒட்டி வரக்கூடிய அந்த எண்ணங்களை நாம் நிறைவேற்றி தான் வாழ்ந்தாகணும். அப்போ ஒவ்வொரு எண்ணங்கள் வரும்போது நம் உடலில் ஒரு 14 செயல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு. ஒரு பழக்க வழி எல்லோரும் வாழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த 14 செயல்களை செய்து கொண்டே இருக்கும். அந்த பழக்கத்திலிருந்து விளக்கத்துக்கு மாறணும் என்று சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு பசி வருது, உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவ அனுபவம் என்ற இந்த பழக்க வழி நாம் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கோம்.
இப்போ இந்த பழக்கத்திலிருந்து நாம் விளக்கத்துக்கு மாறணும் என்று சொல்லுவாங்க. ஒவ்வொரு செயல் செய்யும்போது ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற அந்த முன்னாடி நாம் செய்த செயல்களில் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்தில் பிற்காலத்தில் உடலுக்கோ உயிருக்கோ துன்பம் இல்லாத நன்மை தரத்தக்க ஒரு எண்ணம், சொல், செயலை நாம் என்னன்னா அது புண்ணிய பலாபலனாக நமக்கு வரும். அது புண்ணிய செயல். அதற்கு புறம்பாக நாம் செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் பாவச் செயல்கள். இதை நாம் புரிந்து கொண்டு வாழணும். மனித எண்ணம் ஒரு 6 அடிப்படையில் தான் நமக்கு ஏற்படும். தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம். உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த 6 அடிப்படையில் தான் எண்ணங்கள் தோன்றும். அந்த தேவையை, தெய்வீகத்தை நாம் நிறைவேற்றி கொண்டு வாழலாம். தேவை அந்த 14 நம் உடலில் உணர்வு ஏற்பட்ட உடனே அந்த தேவைகளை அளவு முறையோடு நாம் பயன்படுத்தி வாழும்போது நமக்கு எந்த விதமான ஒரு துன்பமும் இல்லை. அதே போல் தெய்வீகம் நம் உடலால், பொருளாதாரத்தால், நம்முடைய அறிவாட்சி தரத்தால் மற்றவர்களுக்கு என்ன உதவி செய்யணும்னு தோணுதோ அது அவ்வப்போது நாம் செய்து கொண்டே இருக்கணும். பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு இந்த 4ல் நாம் அந்த நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு வாழும்போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், மற்றவர்களுக்கும் எந்த விதமான துன்பமும் இல்லை. சாமிஜி இன்றைய நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? உன் எண்ணத்தில் நிலையை அறிந்து, நம்முடைய எண்ணம் தோன்றிய உடனே, அந்த உணர்வு தோன்றிய உடனே அந்த எண்ணத்தை நாம் தேவையா, வழக்கமா, சூழ்நிலையா, பிறர்மன தூண்டுதலா, கருவமைப்பா, தெய்வீகமா என்ற இந்த 6 அடிப்படையில் எது என்பதை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு நாம் வாழணும் என்று சாமிஜி நமக்கு சொல்றாங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.